ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், நன்றிகள். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்க, இதை பார்க்குறவங்க எல்லாருக்கும் இந்த புஷ்கர நவாம்சத்தில் எடிட்டிங்கில் ஒரு சின்ன தவறு நடந்துருச்சு. ஜோதிடம் பேசுவோம் அப்படிங்கிற விஷயத்தையே வந்து பதிவேற்றம் செஞ்ச தம்பி நம்ம அக்கா பையன், அவன் வந்து ஒரு சின்ன இது சரி நம்ம சொல்லி போடும்போது அவன் அப்படியே போட்டான். அந்த ஜோதிடம் பேசுவோம்னே போட்டான். புஷ்கர நவாம்சம்னு கீழே கொடுத்துருக்கணும். அதை அடுத்த நாள் தான் எடிட்டிங் பண்ணுற முடியுமா அப்படிங்கிறத பார்த்தோம். சரி, இதை எதுக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம்? அடுத்த கட்டம் புஷ்கர நவாம்சத்தில் இரண்டாம் பாகத்தில் அதற்கான இது முதல் பாகம். அது ஜோதிடம் பேசுவோம் அப்படிங்கிற விஷயம் தலைப்பு கொடுத்திருந்தாலும் அது புஷ்கர நவாம்சத்தை பேசுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக முதல் பாகத்தை பார்த்து விட்டு இரண்டாம் பாகத்துக்கு வரும்போது உங்களுக்கு இன்னும் அதிகப்படியாக ஒரு தெளிவு கிடைக்கும். அதுக்காக நம்ம இந்த வார்த்தைகளை சொல்லியிருக்கோம். புஷ்கர நவாம்சத்தில் நவாம்சத்தை தரம் பிரிக்கலாம். நாலு கிரேடு, இங்கிலீஷ் வார்த்தையில் கிரேடு, தரவரிசை தமிழில் சொன்னோம்னா. இந்த தரவரிசையில் முதல் தரமாக இருப்பது புனர்வசு அல்லது புனர்பூசம் நாலாம் பாதம். கடகராசியில் வர்க்கோத்தம் பெற்று ஒரு கிரகம் இருக்கும். இந்த கிரகம் அப்படி இருந்தால் முதல் தரமான பலன் தரும், முதல் தர வரிசை. அதிலும் முதல் தர வரிசைங்கிறதுல பாவ கிரகமாக இல்லாமல் இந்த தனம் அப்படிங்கிற விஷயத்துல தனகாரனான சுக்கிரன், தன அதிபதியான சுகத்துக்கு அதிபதியான அசுரகுருவும் தேவகுருவும், சுருக்கமாக சொல்லணும்னா அசுரகுருவும் தேவகுருவும், குரு பகவான் சுக்கிர பகவான் ரெண்டு பேரும் நிற்கிறது முதல் தரம். அதற்கு அடுத்த நிலையில் அது வந்து அங்கே நின்னாவே முதல் தரமானது தான், அதில் எந்த வித மாற்றம் இல்லை. அதுலேயும் குவாலிட்டி அதிகம் அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கிரகங்கள் நிற்கிறது. அடுத்தது, ஏன்னா இது மோட்ச ராசி, நீர்நிலைகளில் புஷ்கரம் அப்படின்னாவே நீர்நிலைகள். குரு அங்கே நிற்கிறது. குரு எங்கெங்கெல்லாம் நிற்கிது, ஸ்திர ராசிகளில் நிற்பது நிற்கும் போது, கும்பத்தில் நிற்கும் போது கும்பமேளா வர்றதும், சிம்மத்தில் நிற்கும் போது மகாமகம் வர்றதும், மகாமகம் குளத்துக்கு சிறப்பு வர்றதும் இருக்கிறது எல்லாமே இது மாதிரியான ஒரு விஷயம் உண்டு அப்படிங்கிறது அந்த புஷ்கர நவாம்சத்துக்கு பொருந்தி வருகிற மிகப்பெரிய விஷயம். இந்த நீர்கள் நிலைகளும் குருவும் சேர்ந்த ஒரு விஷயம். அதனால அந்த குரு அசுரகுரு தேவகுரு ரெண்டுக்கும் மிகப்பெரிய முக்கியத்துவமான ஒரு விஷயமா இந்த புஷ்கர நவாம்சம் கொடுக்குது. இந்த கடகத்திலையும் மீனத்திலையும் இவங்க ரெண்டு பேரும், இந்த ரெண்டு பேரும் இடம் பெறணும்னா புனர்பூசம் நாலாம் பாதத்துல கடகத்திலையும் சூரியனின் சாரம் பெற்று அல்லது ராகுவின் நாலாம் பாதத்தில் சாரம் பெற்று சாரம் பெற்றா ராகுவின் சாரம் பெற்ற நாலாம் பாதத்தில் இடம்பெற்ற கிரகம் நவாம்சத்துல நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் மீனத்துல வரும். அப்படி இவங்க ரெண்டு பேரும் இடம்பெற்றாலும் அது வந்து சிறப்பான நவாம்சம்தான். அதுல மாதிரியே சூரியன் ஒன்னாம் பாதம் தனுசு ராசியில் சூரியன் ஒன்னாம் பாதம் பெற்று உத்திராட நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகம் எந்த கிரகமாக இருந்தாலும் அதுவும் முதல் தரமான புஷ்கர நவாம்சம் தான். புஷ்கர நவாம்சத்திலேயே முதல் தரத்தில் இது சேர்த்திக்கலாம். அடுத்து புஷ்கர நவாம்சத்தில் இரண்டாம் நிலை, முதல் நிலையில் இன்னும் ஒரு கிரகம் சொல்லிடுறோம். என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த சந்திரனின் வீடுகளான சந்திரனின் ஒரு இது வந்து என்ன அப்படின்னீங்கன்னா, புஷ்கர நவாம்சத்தில் சந்திரன் அப்படிங்கிற கிரகத்துக்கு ரோகிணியும் ஹஸ்தமும் திருவோணம் வரும். இதுல ரெண்டாம் பாதம் ரிஷபத்தில் இடம்பெறும். இதுல ரோகிணி இரண்டாம் பாதத்தில் நிற்கிறது, வர்க்கோத்தமம் பெறும். அங்க வர்க்கோத்தமம் பெற்றிருக்கு. சந்திரன் உச்சமாகவும் இருக்கும், வர்க்கோத்தமமாகவும் இருக்கும். அப்படி அந்த ரோகிணி இரண்டாம் பாதத்தில் நிற்பது முதல் தர வரிசையில் புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெறுகிறது. முதல் தர வரிசையில் இதையும் சேர்த்துக்கணும். அதுபோல இரண்டாம் தர வரிசை அப்படிங்கிறது இந்த மீனத்தில் இருக்கிறது மற்ற கிரகங்கள், இந்த குருவும் சுக்கிரனும் தவிர மற்ற கிரகங்கள் நிற்கிறது இரண்டாம் தர வரிசை. அதே மாதிரி மேசத்தில், அதாவது குருவின் சாரம் புனர்பூசம் ஒன்னாம் பாதத்திலேயோ, குருவின் நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதியில் ஒன்னாம் பாதத்தில் இடம்பெற்ற கிரகம் நவாம்சத்தில் மேஷத்தில் இடம்பெறும். அப்படி மேசத்தில் இடம்பெற்ற கிரகம் இரண்டாவது தரவரிசையில் நிற்கும் கிரகம். அதே போல சுக்கிரன் வீடான துலாமில், சுக்கிரன் வீடான துலாமில் சுக்கிரனே நிற்பது மூன்றாம், அதாவது சுக்கிரனின் நட்சத்திரம் பெற்று சுயசாரம் பெற்று சுக்கிரனே நிற்பது இரண்டாம் தரம். இங்க அதே மாதிரி குருவின் சாரம் பெற்று செவ்வாய் நிற்பதும் இரண்டாம் தரம் தான். அங்க என்ன கிரகம் நின்னாலும் இரண்டாம் தரம் அப்படின்னு வச்சுக்கலாம். அதுல இரண்டாம் தரம். மூன்றாம் தரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னீங்கன்னா, பலன்களில் இருக்கக்கூடிய வேகம் எப்படி வேறுபடுது அப்படிங்கிறத நம்ம இதில் எடுக்கணும். அதுக்காகத்தான் நம்ம இதை சொல்றோம். மூன்றாம் தரமான விஷயம், மூன்றாவது தரத்துல எது இருக்கு அப்படின்னீங்கன்னா, சனி பகவானின் நட்சத்திரம் பெற்று புஷ்கர நவாம்சத்துல கன்னியில சனி பகவானின் நட்சத்திரம் பெற்ற சாரம் பெற்ற எந்த கிரகமும் கன்னி ராசியில் புஷ்கர நவாம்சத்தில் இடம்பெறும். ஆனால் அப்படி இடம்பெறுகிற கிரகம் நாலாவது தர, மூன்றாவது தரம் நாலாவது தரத்துல வச்சுக்கலாம். இதுல என்ன வேறுபாடு அப்படின்னா, சுக்கிரன் இந்த சனியின் சாரம் பெற்று கன்னியில் இடம்பெற்றால் நாலாவது தரம்.
அதுபோக சனி பகவான் மேசத்தில் குருவின் நட்சத்திரம் பெற்று நீச்சம் பெற்றால், நீச்சாம்சம் பெற்றால் அது லக்னத்தை பொறுத்து மாறும் கொஞ்சம். இருந்தாலும் இது வந்து கொஞ்சம் கிரேடில் கம்மி தான். இப்படி ஒரு விஷயம் உண்டு. இந்த புஷ்கர நவாம்சத்துல இடம்பெற்றாலும் அதன் வேகத்தன்மை கொஞ்சம் என்ன பண்ண மாறலாம் அப்படிங்கிறது ஒண்ணு. அதே மாதிரி ரிஷபத்தில் இடம்பெற்ற சுக்கிரனுக்கும் அந்த சந்திரனின் சாரம் பெற்று இடம்பெற்ற சுக்கிரனுக்கும் அந்த வேகம் ஆட்சியா இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து அங்க இருந்திருந்தா அதுலேயே அம்சத்திலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வர்க்கோத்தமம் பெற்று வரும். அப்படி சுக்கிரன் வர்க்கோத்தமம் பெற்று ஆட்சியாக இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு தான், இல்லைங்கள அது மூன்றாம் தரம். இப்படி ஒரு கிரகத்தின் தன்மையை நம்ம பெரும்பாலும் சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன். இதுல எதுவும் நீங்க ஒரு தடவை எழுதி பார்த்தீங்கன்னா, ஏன்னா கிரகங்கள் மாறி மாறி இருக்கிறதுல ஒரு தடவை எழுதி பார்த்துக்கலாம், இல்லைன்னா திரும்பவும் இதை கேட்டு பார்த்துக்கலாம். மிக நிதானமாக சொன்னதுக்கு காரணமே தான். ஏன்னா வேகமாக நான் கடகடன்னு சொல்றேன்னா எனக்கு அது பயிற்சி இருக்கு, நான் அதில் வேகமாக சொல்லி முடிச்சிடுறேன். அப்போ உங்களுக்கு வந்து புரியாமல் போகலாம். அதற்காக மிக நிதானமாக இந்த விஷயத்தை சொல்லியிருக்கேன். இதில் பலன் தருவதற்கு ஒரே விஷயம்தான், இதில் ஏதாவது கொஞ்சம் மாறி இருக்குது, இதில் கிரகங்கள் வக்கரம் இருக்குது அப்படின்னாலும் இந்த வக்கரமெல்லாம் நாலாம் தரத்தில் சேர்ந்தது தான். அந்த தன்மையில் நாம் கொஞ்சம் மாற்றங்களை மனதளவில் செய்து கொள்ள வேண்டும். பாதை பயணிக்க வேண்டிய பாதையை வழிகாட்டுவதற்கு இது வந்து மிகப்பெரிய உதவியாக இருக்கும். ஜோதிடர்களுக்கும் சரி, பார்க்குற நம்ம சாமானியர்களுக்கும் சரி, இதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். உறுதியாக பலன் நல்லா இருக்கும்னு கண்டுபிடிச்சிக்கலாம். இதன் தரத்துக்கும் பரி புஷ்கர நவாம்சம் கொடுத்துட்டோம். இதெல்லாம் ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் பேசக்கூடிய சப்ஜெக்டாக இருந்தால் கூட நாம் வந்து இந்த பத்து நிமிஷம் சொல்லியிருக்கோம். இதுக்கு தேவைப்பட்ட புத்தகங்கள் ஒரு பத்தொன்பது புத்தகங்கள் நாம் குறிப்பெடுத்து ஒரு ஐந்து வருட உழைப்பு, அதுக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷமா தேடிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து இந்த அஞ்சு வருஷமா அதிகப்படியான குறிப்புகள் எடுத்து அதிகப்படியான உழைப்புகள், அந்த ஜாதகங்களை ஒப்பீடுகள் எல்லாம் பண்ணித்தான் இதை போட்டிருக்கிறோம். அதனால இதுக்கு வந்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் பேசியிருக்காங்க அப்படின்னு பத்தோட பதினொன்னா இதை எடுத்துக்க வேண்டாம். நிச்சயமா நம்மளோட உழைப்பு, அந்த முன்னாடி போட்டிருக்கிற வீடியோக்களும் சரி இதுவும் சரி, அதிகப்படியான உழைப்பு, அந்த உழைப்பை சுருக்கமாக கொடுத்துருக்குறோம், அவ்வளவுதான். மிக மிக சுருக்கமாக கொடுத்துருக்குறோம். ஏன் அப்படின்னா இங்கே பல விஷயங்கள் வந்து நிறைய நேரம் நாம் இன்னும் அதிகப்படியான பார்வையாளர்களை அதிகப்படியான சப்ஸ்கிரைபரும் வரும்போது இன்னும் கேள்விகள் வரலாம். அதுக்கு இப்போ இருந்து இந்த வீடியோக்கள் போடும்போதே தரமாக போடணும் அப்படிங்கிறக்காக நம்ம உழைச்சிருக்கிற உழைப்பு ரொம்ப அதிகமானது. அதனால் இந்த விஷயத்தை நிதானமாக பேசிக்கிறதே அந்த உழைப்பு மக்களுக்கு பயன்படணுங்கிறதுக்காகத்தான். அதனால் நாம் இந்த யூடியூப்லையோ வேற ஏதாவது ஒரு விஷயத்திலையோ மேம்போக்க பார்த்துட்டு அதை மட்டுமே போடலை. நம்ம அனுபவத்தில் ஆய்வு பண்ணி மிக மிக தரமான முறையில் இருக்கக்கூடிய அனுபவத்தில் சரியாக இருக்கக்கூடியதை ஏற்கனவே நூல்கள் சொல்லிக்கிற சரியாக இருக்கும் அப்படிங்கிற வெறும் நம்பிக்கையில் கூட இல்லாமல் செக் பண்ணி செக் பண்ணி நிறைய உழைப்பு போட்டு போட்டிருக்கிறோம். அதனால் இந்த புஷ்கர நவாம்சத்திற்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணியிருக்கிறோம். இதில் யாருக்காவது இன்னும் சந்தேகங்கள் இருக்கலாம், என்ன குணாதிசயங்கள் மாற்றலாம் அப்படின்னு கேட்கலாம். இந்த மாதிரியான சந்தேகங்களுக்கு நம்ம பதில் சொல்ல தயாராக இருக்கோம். கீழே கமெண்ட்டில் போடுங்க. உங்களுக்கு இன்னும் என்ன வேணுங்கிறதையும் கமெண்ட்டில் போடுங்க. எல்லா நண்பர்களுக்கும் ஒத்துழைப்பு கொடுங்க. இதில் வந்து வேறு ஏதாச்சும் வேணும் அப்படிங்கிறதையும் சரியாக சொன்னீங்கன்னா நம்ம அடுத்தது நகரலாம். நிறைய நம்ம ப்ராஜெக்ட் வச்சுருக்கிறோம். இதில் இந்த சம சம்மந்தமாக சந்தேகங்கள் பெரும்பாலும் இருந்தாலும் போட்டிங்கன்னா நான் இன்னொரு வீடியோவில் தெளிவுபடுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.